திரு கைலாயம் சென்று சிவபெருமானை தரிசித்தால் உங்கள் வாழ்வில் எந்த அளவிற்கு நன்மை நடக்குமோ அதே அளவிற்கு ஸ்ரீகாளஹஸ்தி சென்று முறையாக வழிபட்டு வந்தால் உங்கள் வாழ்வில் நன்மை நடக்கும். உலகத்திலேயே வாயுலிங்கமாக எழுந்தருளியுள்ள ஒரே கோயில் இங்கு வீற்றிருக்கும் திரு காளஹஸ்தீஸ்வரர் தான். தென்னிந்தியாவிற்கே பெருமை சேர்க்கும் உலகிலேயே மிகப்பெரிய தஞ்சை பெரிய கோயிலான அந்த கோயிலை கட்டிய ராஜராஜ சோழனின் ஒரே மகன் ராஜேந்திர சோழன் தான் இந்த கோயிலை கட்டியுள்ளார். பொதுவாகவே கோயில்களை தரிசனம் செய்வதற்கு பரிகார ஸ்தலம் மற்றும் புண்ணிய ஸ்தலம் என்ற இரு பெரும் பிரிவுகள் உள்ளன. இதில் காளஹஸ்தி முழுவதுமாக பரிகார ஸ்தலமாக விளங்குகின்றது. ராகு கேது தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருமண தடை விலக அனைத்திற்கும் இங்கு பரிகாரம் சிறப்பாக செய்யப்படுகிறது. ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த கோயில் தமிழ்நாட்டில் இருந்து பார்க்கும்போது திருப்பதியை தாண்டி செல்லுமாறு அமைந்துள்ளது. திருப்பதியை தாண்டி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த மிகப்பெரிய பழமையான கோயிலானது சரியான முறையில் வழிபாடு செய்வதன் மூலம் ராகு தோஷத்தை முழுவதுமாக நிவர்த்தி செய்து கொள்ள பயன்படுகின்றது. புண்ணிய ஸ்தலமாக விளங்கும் திருப்பதிக்கு செல்வதா அல்லது பரிகார ஸ்தலமாக விளங்கும் காளஹஸ்திக்கு செல்வதா என்ப குழப்பம் பற்றி பலருக்கும் தெரிந்திருந்தாலும் ஒரு சிலருக்கு இந்த குழப்பம் இருந்து கொண்டுதான் உள்ளது. நாம் நம்முடைய தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்காக செல்லும் போது கண்டிப்பாக முதலில் பரிகார ஸ்தலத்திற்கே செல்ல வேண்டும். அப்படி என்றால் காளஹஸ்திக்கு தான் முதலில் செல்ல வேண்டும். காளஹஸ்தி சென்று எவ்வாறு முறையாக வழிபடுவதன் மூலம் நம்முடைய முழு தோஷத்தையும் போக்கி நம் வாழ்வில் வெற்றியடைய முடியும் என்பதை கூறுகின்றேன். ராகுவினால் ஏற்படும் உங்கள் ஜாதகத்தில் உள்ள தோஷத்தை நீக்குவதற்கு பரிகாரம் செய்வதற்கு முன்னாடி நாளே நீங்கள் காளஹஸ்தி சென்றிருக்க வேண்டும். பரிகாரம் செய்வதற்கு ஒரு நாள் முன்பு இரவு நீங்கள் அங்கேயே தங்கி காலையில் எழுந்திருக்க வேண்டும். திவ்ய கங்கா என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்வர்ணமுகி நதியானது அருகில் ஓடும். அங்கே நீங்கள் குளித்துவிட்டு உங்களுடைய ஆடைகளை அங்கே விட வேண்டும். குளித்துவிட்டு உங்களுடைய பரிகாரத்தை தொடங்க வேண்டும். அகத்திய மாமுனி அவர்களால் அங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்ட பாதாள விநாயகர் இருபது அடி ஆழத்தில் காணப்படுகின்றார். அங்கு படியில் இறங்கி சென்று நீங்கள் பாதாள விநாயகரிடம் முதலில் உங்களுடைய பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். பாதாள விநாயகரிடம் உங்களுக்கு உள்ள பிரச்சனைகள் அனைத்தையும் கூறி அதை சரி செய்யுமாறு முதலில் வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுடைய வெளியே கூற முடியாத அனைத்து பிரார்த்தனைகளையும் அங்கே சொல்லிவிடலாம். அடுத்ததாக சென்றுதான் அங்கு காளஹஸ்தி கோயிலில் விசேஷமான ராகு கேது தோஷத்திற்கான பரிகார பூஜைகளை செய்ய வேண்டும். இங்கு அம்மன் ஞான பிரசுன்னாம்பிகையை வழிபடுவதுதான் மிகவும் சிறப்பு. அங்கு வழிபட்டால்தான் உங்களுடைய தோஷம் அனைத்தும் விலகும். காளஹஸ்தீஸ்வரரை மனமாற நீங்கள் பிரார்த்தனை செய்து வேண்டிவிட்டு அங்கிருந்து கிளம்புவது மிகவும் உத்தமம். புண்ணிய ஸ்தலமாக விளங்கும் திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்வதற்கு நீங்கள் விரும்பினால் அன்றைக்கே நீங்கள் தரிசனம் செய்யக்கூடாது. உங்களுடைய தோஷத்திற்கான பரிகாரத்தை செய்துவிட்டு நேராக வீட்டிற்கு வருவது மிகவும் உத்தமம்.
அது மட்டும் அல்லாமல் இங்கு வந்துவிட்டு மீண்டும் திருப்பதி செல்ல முடியாது என்ற சூழ்நிலையில் உள்ளவர்கள் மட்டுமே திருப்பதி மலையடிவாரத்தில் உள்ள ஏதேனும் ஒரு கோயிலில் அல்லது ஏதேனும் ஒரு தங்கும் விடுதியில் தங்கிவிட்டு அடுத்த நாள் காலையில் சென்று திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்வதே புண்ணியமாகும். முதலில் புண்ணிய ஸ்தலமான திருப்பதிக்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு அதற்கு பிறகு நீங்கள் காளஹஸ்தீஸ்வரரை சென்று தரிசனம் செய்தால் அதற்கான பலன் கிடைக்காது. பரிகாரத்தை செய்துவிட்டு நேராக வீட்டுக்கு வந்தால் மிகவும் நல்லதாகும். திருப்பதி சென்றால் நிச்சயம் திருப்பம் வரும் என்பது உண்மை. ஆனால் உங்கள் விருப்பம் போல் வழிபடாமல் நீங்கள் சரியான முறையில் வழிபட்டால் நிச்சயமாக உங்கள் வாழ்வில் திருப்பம் உண்டாகும். காளஹஸ்தி கோயிலில் நீங்கள் பரிகாரத்தை செய்துவிட்டு சரியான முறையில் நான்கு பேருக்காவது, அதாவது ராகுவின் எண் நான்கு, குறைந்தது நான்கு பேருக்காவது உங்களால் முடிந்த சாதம் அன்னதானமாக தர வேண்டும். பரிகாரத்தை முடித்துவிட்டு இறுதியாக நான்கு பேருக்காவது அன்னதானம் தருவது அதீத சிறப்பாகும். உங்களுடைய தோஷம் முழுவதுமாக நிவர்த்தி பெறுவதற்கு இது உதவுகின்றது. திருப்பதியிலிருந்து காளஹஸ்தி முப்பத்தாறு கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுகின்றது. இதற்கு ரயில் நிலையமும் காணப்படுகிறது. ரயிலில் செல்லும் வசதியும் உள்ளது. ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து காளஹஸ்தி கோயில் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சென்னையிலிருந்து காளஹஸ்தி நூற்றி பதினாறு கிலோமீட்டர் மட்டுமே உள்ளது. அனைவரும் சென்று இந்த கோயிலில் வழிபாடு செய்து மிகப்பெரிய ஞானத்தையும் அருளையும் பலனையும் பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நம்முடைய சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாழ்த்துக்கள். ஓம் நம சிவாய நமக.